அடிக்கடி நம்மளை தற்பரிசோதனை செய்து பார்க்கணும். எனக்குள்ள பூரண சமாதானம் இருக்குதா? பிரியாணி கிடைக்கல, குடிக்கிறதுக்கு கூழ் தான் கிடைச்சிருக்குது, ஆனா எனக்குள்ள பூரண சமாதானம். மாதம் முழுவதும் செழிப்பா இருக்கக்கூடியதான பணங்கள் இல்லை, குறைவுபட்டிருக்கிறேன், ஆனா எனக்குள்ள பூரண சமாதானம். எல்லாரும் சொல்றது போல ஆரோக்கியம் மற்றவங்களுக்கெல்லாம் இருக்குது, ஆனா ஆரோக்கியத்துல குறைவுபட்டிருக்கிறேன், ஆனா என் உள்ளத்துல பூரண சமாதானம். ரொம்ப நாள் வாழ்வேனா தெரில, சீக்கிரமா நான் போயிடுவேன்னு தான் தோணுது, ஆனாலும் எனக்குள்ள என்ன இருக்குது? பூரண சமாதானம். நாளைக்கு என்ன, இன்றைக்கே நான் மரித்தாலும் நான் பரலோகத்துக்கு போவேன் என்கிறதான நிச்சயத்தை கர்த்தர் எனக்கு தந்திருக்கு. ஆகவே நான் பயப்பட மாட்டேன். தாவீது சொல்றான், மரண இருளின் பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். பூரண சமாதானம் இயேசு தருகிறது இளைப்பாறுதல்.